Hello friends, welcome to our channel. நாம இப்ப கேட்க போற கதையோட பெயர் குளிர் தென்றலும் கடும் வெப்பமாய். கதையின் குரலாக நான் உங்கள் ஸ்ரீ. வாங்க கதைக்குள்ள போகலாம்.
குளிர் தென்றலும் கடும் வெப்பமாய், அத்தியாயம் பதினெட்டு. அன்று பிரீத்தி எழும்போதே பயங்கர தலை சுத்தல். மெதுவாக எழுந்து காலை கடன்களை முடித்தவளுக்கு அதற்கு மேல் எதுவும் செய்ய முடியவில்லை. மெல்ல எழுந்து ஹாலிற்கு வந்து வாசுகிக்கு போன் செய்து வர சொல்லிவிட்டு கதவை திறந்துவிட்டு அப்படியே ஹால் சோபாவில் படுத்துக்கொண்டாள். வாசுகி வந்து டீ போட்டு கொண்டு வந்து மெதுவாக பிரீத்தியை எழுப்பி டீ குடிக்க வைத்தார். வாசுகிக்கு ஹரிஷ் பிரீத்வியின் வாழ்க்கை பற்றி ஓரளவு தெரியும். இருந்தும் அதை பற்றி கண்டு கொள்ளாமல் இருப்பாள். ஆனால் இன்று வாசுகிக்கு ஹரிஷ் மேல் கோபமாக வந்தது. வாசுகியின் மனமோ, இந்த பொண்ணு இப்படி இருக்கு, யாராவது அவங்க வீட்டுல இருந்து வந்து பாக்குறாங்களா, ஹரிஷ் என்னதான் என்னிடம் பார்த்து கொள்ள சொன்னாலும் அவரும் கூட இருந்து கவனிக்க வேண்டும் இல்லையா என நினைத்து பிரீத்தி கன்சீவானதிலிருந்து ஹரிஷ் பிரீத்தியை விட்டு தள்ளித்தான் இருக்கிறான். இரவில் அவள் அறைக்கு செல்வதில்லை. ஆனால் அவள் என்ன செய்கிறாள், சாப்பிட்டாளா இல்லையா என்பதை பற்றி வாசுகியிடம் கேட்டு தெரிந்து கொள்வான். பிரீத்திக்கு மனம் கஷ்டமாகத்தான் இருந்தது. ஆனால் இப்பொழுதெல்லாம் அவள் படிப்பில் கவனம் செலுத்துவதால் அவள் எதையும் யோசிப்பதில்லை. அவளுண்டு வேலையுண்டு என்று இருப்பாள். கீதாவை பிரியங்கா ஆபீஸில் ட்ரில் வாங்கினாள். எல்லாவற்றிலும் குற்றம் கண்டுபிடித்தாள். பிரியங்காவுக்கு கீதாவின் மேல் நிறைய சந்தேகம். அவள் அப்பாவின் சதியில் இவளுக்கும் கூட்டு இருக்கும் என்று. ஒரு நாள் கீதாவின் மொபைலை பிரியங்காவின் அறையிலேயே விட்டு சென்று விட்டாள். பிரியங்காவும் முதலில் பார்க்கவில்லை. மொபைல் அடித்ததும் அதை பார்த்தவள் அதை எடுக்காமல் விட்டுவிட்டு ரிங் நின்றதும் அதை எடுத்து அதில் ஏதாவது ஆதாரம் இருக்கிறதா என்று தேடினாள். அதில் கீதாவிற்கு டெல்லியிலிருந்து ஷிலேந்தர் என்ற பெயரை கொண்டு நிறைய போன் கால்ஸ் வந்திருப்பது தெரிந்தது. அந்த நம்பரை நோட் செய்து கொண்டாள். மெசேஜ் இன்பாக்ஸ் சென்ட் ஐட்டம்ஸ் எல்லாம் செக் பண்ணியதில் இந்த ஷிலேந்தர் நம்பருக்கு தான் சமீப காலமாக மெசேஜ் அனுப்பியது இருந்தது. ஏதோ பேங்க் அக்கவுண்ட் நம்பர், அப்புறம் card photo send the photo card photo send the photo within a week, இந்த மாதிரி குறுந்தகவல் குறுந்தகவல்கள் நிறைய இருந்தது. பிரியங்கா அனுப்பிய தேதியை செக் பண்ணினால் அது ஹரிஷ் கல்யாணத்துக்கு ஒரு வாரம் முன்னாடி. பிரியங்காவுக்கு எதுவோ புரிவதை போல இருந்தது. உடனே அஸ்வத்துக்கும் அரவிந்துக்கும் போன் செய்து அவளுடைய அலுவலகத்திற்கு வர சொன்னாள். இருவரும் வந்ததும் பிரியங்கா அஸ்வத்தை பார்த்து, அஸ்வத் நீங்க சொல்லுங்க, ஹரிஷ் கல்யாணம் இப்ப எப்படி திடீர்னு நடந்துச்சு, உங்களுக்கு ஏதாவது தெரியுமா அஸ்வத், பிரியங்கா அவனோட ரெஜிஸ்டர் மேரேஜ்ல நான் எடுத்த போட்டோ யாரோ வீட்டுக்கு அனுப்பி வைத்ததாக சொன்னான். என்கிட்ட கூட அதை பத்தி விசாரிச்சான். நான் யாருக்காவது அந்த போட்டோவை கொடுத்தேனா என்று கேட்டான். நான் இல்லைன்னு சொல்லிட்டேன். அதுக்கு அடுத்த நாளே எனக்கும் பிரீத்திக்கும் கல்யாணம்னு சொன்னான் என்று கூற அரவிந்த் பிரியங்காவிடம், என்ன பிரியா, எதுக்கு எங்களை வர சொன்ன? அதை சொல்லாம நீ பாட்டுக்கு அஸ்வத்தை கேள்வி கேட்கிற, என்ன ஆச்சு என்று கேட்க பிரியங்கா அந்த மொபைலை காட்டினாள். அஸ்வத்தும் அரவிந்தும் கீதா தான் போட்டோ அனுப்பியிருக்க கூடும் என்று கண்டு கொண்டனர். அஸ்வத் அந்த நம்பரை நோட் பண்ணி கொண்டான். ஹரிஷ் சொல்லி இருந்த டிடெக்டிவ் ஏஜென்சி அஸ்வத்துக்கு நன்றாக தெரியும். உடனே அவர்களுக்கு கால் பண்ணி விஷயத்தை சொன்னான். அவர்களும் விசாரிப்பதாக சொன்னார்கள். ஆனால் விஷயம் உறுதியானதும் ஹரிஷிடம் சொல்லுமாறு சொல்லிவிட்டு வைத்து விட்டான். அதன் பிறகு எதுவும் தெரியாத மாதிரி பிரியங்கா அவளுடைய அறைக்கு வந்து விட்டாள். கொஞ்ச நேரம் கழித்து கீதாவிடம் போய் மொபைலை வைத்துவிட்டு போய்விட்டதாக சொல்லி மொபைலை கொடுத்து வந்து விட்டாள். நாட்கள் அதன் போக்கில் சென்றது. அன்று பிரீத்தி மயக்கமாக இருப்பதாக சொல்லி காலையில் ஹரீஷும் கீதாவும் வருவதற்கு முன்பே சாப்பிட வந்து விட்டாள். கீதா சாப்பிட வந்தவள் பிரீத்தியை பார்த்து ஏளனமாக, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட எதுவுமே இல்லையா, எப்படி உன்னால சாப்பிட முடியுது என்று கேட்க பிரீத்திக்கு அடுத்த வாய் உணவு இறங்கவில்லை. கோபமாக திரும்பி, கீதா வாய் அடக்கி பேசு, அடுத்தவங்க வீட்டுல எப்படி பேசுறதுன்னு முதல்ல கத்துக்கோ என்று சொல்ல கீதாவோ, அடுத்தவங்க வீடா, ஒண்ட வந்தவ எதையோ விரட்டிய கதை போல இருக்குது நீ பேசுறது என்க பிரீத்திக்கு கோபம் தலைக்கு ஏற கீதாவை எச்சில் கையிலேயே ஓங்கி ஒரு அறை விட்டு, என்ன சொன்ன, நான் ஒண்ட வந்தவளா? இது என் வீடுடி, என் வீடு, நீ தான் இங்கே ஒண்ட வந்திருக்க, இங்கு நான் என்ன வேணும்னாலும் செய்வேன், அதை கேட்க நீ யாருடி என்று கேட்டாள். கீதாவோ கன்னத்தை பிடித்து கொண்டு உட்கார்ந்து விட்டாள். மனமோ உன்னை சும்மா விட மாட்டேன்டி என்று கூறியது. அடுத்து ஹரிஷ் வந்து சாப்பிட்டு கிளம்பி விட்டான். ஹரிஷ் கிளம்பியதும் கீதா பிரீத்தியிடம் வந்து, நான் யாருன்னு உனக்கு காமிக்கிறேன்டி என்று சொன்னாள். பிரீத்தியும் உன்னால முடிஞ்சதை செய் என்று கூறினாள். அன்று மதுவுக்கு வளகாப்பு என்று ஹரிஷும் கீதாவும் ஊட்டிக்கு செல்ல இருந்தனர். பிரீத்தி வரமாட்டேன் என்று சொல்லிவிட்டாள். அது மட்டுமில்லாமல் அவள் கொஞ்ச நாள் டிராவல் பண்ண வேண்டாம் என்று டாக்டர் கூறியிருந்ததால் ஹரிஷ் அவளை கட்டாயப்படுத்தவில்லை. ஹரிஷ் கீதாவை முன்னாடி நாளே செல்ல சொல்ல அவளோ நான் உங்களோட தான் வருவேன் தான் என்று விட்டாள். ஹரிஷ் அந்த பக்கம் நகர்ந்ததும் பிரீத்தியிடம் வந்த கீதா, பாத்தியா நானும் அத்தானும் தனியா போக போறோம், இந்த பயணத்தோட முடிவுல ஹரிஷ் அத்தான் என்னோட அத்தானா மாறியிருப்பாரு என்க. பிரீத்தியோ லேசாக சிரித்து, கீதா உனக்கு ஹரிஷ பத்தி இன்னும் தெரியல என்றுதான் நான் சொல்லுவேன். அவரே நினைச்சா கூட அவரால் என்ன பிரிய முடியாது. எனக்கும் அவருக்கும் இடையில ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம், ஆனா எந்த சூழ்நிலையிலும் அவர் என்ன பிரிய மாட்டாரு. நானாக சென்றாலே ஒரிய என்று கூறினாள். கீதா, பிரிச்சு காட்டுறேன்டி, இந்த கீதா யாருன்னு உனக்கு காமிக்கிறேன் என்று கத்திவிட்டு சென்று விட்டாள்.
ஹரிஷ் கீதாவுடன் தனியாக எப்படி செய்வது என்று நினைத்து டிரைவர் ஒருவரை ஏற்பாடு செய்து விட்டான். கீதாவுக்குத்தான் ஏமாற்றம் அதிகமாக இருந்தது. அதுவும் ஹரிஷ் டிரைவருடன் முன்னாடி சீட்டில் அமர்ந்ததும் ரொம்பவும் ஏமாந்து விட்டாள். ஒரு வழியாக ஊட்டி சென்றனர். ஹரிஷ் பல தடவை வாசுகியிடம் பிரித்தியை பார்த்து கொள்ள சொல்லிவிட்டு தான் சென்றாள். ஊட்டியில் பிரணீஷ் மது இருவரும் ஹரிஷை வரவேற்றனர். வளர்மதி பேசவே இல்லை. மதுவுக்கு பிரீத்தி எப்படி இருக்கிறாள் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் போல் இருந்தது. ஹரிஷை பார்த்து, எப்படி இருக்கீங்க ஹரிஷ் அவ என்று கண்கள் கலங்க ஹரிஷ் அவளை தோளோடு அணைத்து பிரணீஷ் அவளை தோளோடு அணைத்து கொள்ள ஹரிஷுக்கும் கஷ்டமாக இருந்தது. நல்லா இருக்கா அண்ணி, வாந்தி இன்னும் நிக்கல, தலை சுத்தல் ரொம்ப அதிகமாக இருக்கு, டாக்டர் ரொம்ப தூரம் டிராவல் பண்ண வேணாம்னு சொல்லிட்டாரு, அதனாலதான் வரல என்று கூற மது ஒரு குறிப்பிட்ட உணவு வகைகளை சொல்லி இதெல்லாம் சாப்பிட சொல்லுங்க, இன்னும் சில குறிப்புகளையும் கூறினாள். ஹரிஷ் அதையெல்லாம் கவனமாக கேட்டுக்கொண்டான். மதுவின் வளைகாப்பு சிறப்பாக நடந்தது. ஹரிஷுக்கு மனதில் ஒரு சிறு ஏக்கம். தன்னுடைய குழந்தையும் இந்த வீட்டின் வாரிசுதானே, ஆனால் பிரித்திக்கு இந்த வள இந்த வீட்டில் வளகாப்பு செய்யும் பாக்கியம் கிடைக்குமா? அம்மாவிற்கு அதற்குள் எங்களை ஏற்றுக்கொள்வார்களா என்றெல்லாம் மனதில் ஓடியது. வளர்மதி மதுவுக்கு இரண்டு வைர வளைகளை போட்டுவிட்டார். அவருக்கும் கஷ்டமாகத்தான் இருந்தது. ஆனாலும் மனம் இருவரையும் மன்னிக்கவில்லை. அதன் பின் ஹரிஷ் பெங்களூரு கிளம்ப கீதா தானும் வருவதாக சொல்லி அவனுடன் வந்துவிட்டாள். இரவு பத்து மணிக்கும் மேல்தான் வீட்டுக்கு வந்தனர். பிரீத்தி அவளுடைய அறையில் தூங்கிக் கொண்டு இருந்தாள். ஏனோ ஹரிஷுக்கு அவளை பார்க்க வேண்டும் போல் தோன்ற வெகு நாட்களுக்கு பிறகு அவள் அறைக்கு சென்றான். உள்ளே சென்றவன் அவள் தூங்கிக் கொண்டிருப்பதை பார்த்துவிட்டு அவள் அருகில் சென்று அமர்ந்து அவன் குழந்தையுடன் பேச ஆரம்பித்தான். அவள் வயிற்றில் முகம் பதித்தவன், செல்லம், இன்னைக்கு அப்பா பாட்டி வீட்டுக்கு போயிருந்தேன்டா, அங்க உங்க மது அம்மாவுக்கு வளகாப்பு நடந்துச்சு, உங்க அக்காவோ இல்ல அண்ணாவோ இன்னும் கொஞ்ச நாள்ல வரப்போறாங்க, சிவபிரகாஷ் குடும்பத்தோட வாரிச வரவேற்க உங்க பாட்டி ரொம்ப பிரம்மாண்டமாக இந்த வளைய வளகாப்ப செஞ்சிருக்காங்க. ஆனா ஆனா நீயும் அந்த குடும்பத்தோட வாரிசு தானடா, உன்னைய வரவேற்க இந்த மாதிரி உங்க அம்மாவுக்கு வளகாப்பு உங்க பாட்டி செய்வாங்களா? எதையும் சாதிக்கும் திறமை எனக்கு இருக்குன்னு நினைச்சிட்டு இருந்தேன்டா, ஆனா உங்க அம்மாவுக்கு வளகாப்பு கூட என்னால செய்ய முடியாது போல இருக்கு நிலைமை. என்னுடைய பூர்வீக வீட்டில் தான் நீ முதல்ல பாதம் பதிக்கணும்னு ஆசைப்படுறேன். இதெல்லாம் நடக்குமா? ஆயிரம் இருந்தாலும் எனக்கு அதிர்ஷ்டங்கிறது கொஞ்சம் குறைவுதான்னு தோணுது என்று கூறி அவள் வயிற்றில் முகம் பதித்து குழந்தை போல் குறுகி படுத்து கொண்டான். பிரீத்தி அனைத்தையும் கேட்டுக்கொண்டாள். அவளுக்கு தூக்கம் துக்கம் தொண்டையை அடைத்தது. ஆனால் கட்டுப்படுத்தி கொண்டாள். நாட்கள் ஜெட் வேகத்தில் சென்றது. பிரீத்திக்கும் நான்காம் மாதம் நடந்து கொண்டு இருந்தது. பிரித்விகா தன் படிப்பில் கவனமாக இருந்தாள். அவளுக்கு ஒரு ப்ராஜெக்ட் கொடுக்கப்பட்டு இருந்தது. ஒரு வீட்டிற்கு இன்டீரியர் டெக்கரேஷன் செய்ய சொல்லி கேட்டு இருந்தனர்.
பிரீத்தி ஆதி ஆர்வமாக அந்த வேலையை செய்தாள். கணினி மூலம் அவள் கற்ற விஷயங்களை அவள் வேலை செய்யும் நிறுவனத்திற்கு டிசைன் செய்து கொண்டு இருந்தாள். அவள் இரவும் பகலும் அந்த ப்ராஜெக்ட் செய்வதை பற்றி அறிந்த ஹரிஷ் அன்று அவளிடம், பிரித்விகா, நீ இனி இந்த வேலையெல்லாம் செய்ய வேண்டாம், குழந்தைக்கு ஏதாவது இதனால வந்துட போகுது, நீ உடம்ப பார்த்துக்கோ, ஏதோ படிக்க ஆசைப்பட்டா அதனால இந்த மாதிரி ஆனாலும் இந்த மாதிரி நேரத்துல இரவும் பகலும் வேலை செய்வது எனக்கு பிடிக்கல என்று கூற பிரித்திக்கு தான் கஷ்டமாக இருந்தது. அவள் ஆசைப்பட்டது எதுவும் மறுக்கப்படுவது அவளுக்கு வேதனை அளித்தது. ஆனால் இந்த முறை அந்த மாதிரி விட முடியாது, இந்த வேலையை நான் செய்வேன் என்ற உறுதியுடன் அவனிடம், முடியாதுங்க, நான் இந்த வேலையை செய்வேன், இதனால உங்க குழந்தைக்கு எதுவும் ஆகாம பாத்துக்கிறேன், எனக்கும் ஏதாவது ஆசைகள் இருக்கும்னு கொஞ்சம் புரிஞ்சுக்க முயற்சி செய்யுங்க, இவன் எனக்கும் குழந்தை குழந்தை தான், எனக்கும் இவன் மேல அக்கறை இருக்கும், நான் பாத்துக்கிறேன், ஆனா இந்த வேலையை மட்டும் செய்ய விடுங்க பிளீஸ் என்றாள் மெதுவாக ஆனால் அழுத்தமாக. அவளின் உறுதி ஹரிஷை பேச விடவில்லை. என்னவோ செய், என் பிள்ளைக்கு இதனால் எதுவும் ஆகிடக்கூடாது, அதையும் மனசுல வச்சுக்கோ என்று கூறிவிட்டு சென்று விட்டான். பிருத்விகாவுக்கு மனம் சோர்ந்து போனது. எல்லாம் அவன் குழந்தைக்காகத்தான் செய்கிறானா, எனக்காக இடம்தான் அவன் மனதில் என்ன? காலம்தான் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். பிருத்விகா தன்னுடைய முழு முயற்சியால் அந்த ப்ராஜெக்டை முடித்து அந்த நிறுவனத்திற்கு அனுப்பியும் வைத்தாள். அவள் வேலையை பார்த்து அனைவரும் அசந்து விட்டனர். அந்த வீட்டு ஓனருக்கு அந்த டிசைன் மிகவும் பிடித்துவிட அஞ்சு லட்சம் முன்பணமாக கொடுத்து அதே டிசைனை செய்ய சொல்லிவிட்டார். அதற்காக அந்த நிறுவனத்தில் இருந்து பிருத்விகாவுக்கு நேரில் வரும்படி அழைப்பு வந்தது. இரண்டு நாட்களில் வருவதாக பிருத்விகாவும் தெரிவித்தாள். அன்று ஹரிஷுக்கு டிடெக்டிவ் ஏஜென்சியிலிருந்து போன் பண்ணி வர சொல்லி இருந்தனர். ஹரிஷ் அங்கு சென்று ராகவை சந்தித்தான். ராகவ், வாங்க மிஸ்டர் ஹரிஷ், உங்க கேஸ் விஷயமா எங்களுக்கு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. நீங்க கொடுத்த அந்த போட்டோவை அனுப்பிய நகரை நாங்க கண்டுபிடிச்சிட்டோம். ஆனா எதற்காக அனுப்புறாங்கன்னு சொல்ல வேண்டியது அவங்க தான். அதுவும் அவங்க உங்களுக்கு வேண்டியவர்கள் என்பதால் நாங்கள் மேலும் விசாரிக்க உங்கள் ஒத்துழைப்பு தேவை என்று கூறினார். ஹரிஷ், என்ன சொல்றீங்க மிஸ்டர் ராகவ், என்ன சேர்ந்தவங்களா, யார் அது என்று கேட்க, ஆமாம் ஹரிஷ், டெல்லியிலிருந்து இந்த போட்டோ அனுப்பியிருக்காங்க. அனுப்பிய நபரோட பெயர் ஷிலேந்தர். அவருக்கும் உங்களுக்கும் தொடர்பு இல்லை. அதை அனுப்ப சொன்ன நபர் உங்க சொந்த தாய்மாமா மகள் கீதா. அவர்கள் இதை ஏன் செய்தார்கள் என்பதை அறிய நீங்கள் தான் எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு தர வேண்டும். அதாவது நீங்க உங்க மனைவி பிருத்விகா மற்றும் கீசா கீதா சம்பந்தப்பட்ட விஷயங்களை எங்களுக்கு சொன்னாதான் இதை பத்தி மேலும் விசாரிக்க முடியும் என்று கூற, வாட், கீதாவா? அவளா? அவ ஏன்? ஹரிஷ், ஏன் எதற்கு என்ற காரணங்களை கண்டறிய நீங்கள் தான் எனக்கு மேலும் தகவல்களை சொல்ல வேண்டும். ராகவ், அது வந்து நானும் பிரித்தியும் ரெண்டு வருஷத்துக்கு முன்பே காதலிச்சோம் என்று தொடங்கி ஹரிஷ் அனைத்தையும் சொல்ல ராகவ் பொறுமையாக கேட்டுக்கொண்டார். ஹரிஷ் பிரித்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களை தவிர்த்து ஏன் பிரிந்தார்கள் என்ற காரணத்தை மட்டும் சொன்னார்.
அனைத்தையும் சொல்லி முடித்ததும் ராகவ் ஹரிஷை பார்த்து, எனக்கு என்னமோ நீங்க பெரிய தவறு செஞ்சிட்டீங்கன்னு தோணுது ஹரிஷ். உங்க மனைவி அந்த ஒரு நாளை தவிர என்றாவது பணத்தை பத்தியோ இல்ல சொத்துக்களை பத்தியோ பேசியிருக்காங்களா? இல்லதானே. சரி அதை விடுங்க. உங்க மாமா மேல உங்களுக்கு எதுவும் சந்தேகம் வரலையா? நீங்க ஏன் ஹரிஷ் எதை பத்தியும் யோசிக்காம உங்க மனைவிக்கு தண்டனை கொடுத்தீங்க? அது மட்டும் இல்ல, அவங்க என்ன அடுத்தவங்க சொத்தியா கேட்டாங்க? உங்களுக்கு உரிமையாகத்தானே கேட்டாங்க. அதற்கு கூட அவங்களுக்கு உரிமை இல்லையா? ஒருவேளை உங்க பிள்ளைகள் நன்றாக இருக்கணும்னு கூட நினைத்து கேட்டிருக்கலாம் அல்லவா? அவங்க ஒன்னும் உங்க அண்ணன் சம்பாதித்த சொத்துக்களை கேட்கலையே, நீங்க சம்பாதிச்சு உங்களுக்கு சேர வேண்டியது. அவங்களுக்கு அதை கேட்கும் உரிமை உண்டு தானே? நன்னா யோசிங்க ஹரிஷ். ஒரு மேல உங்க மனைவி சொத்துக்கள் கேட்டது உண்மைனா அது அவங்களோட உரிமை. ஒரு சாதாரண மிடி மிடில் கிளாஸ் பொண்ணு இப்படித்தான் யோசிப்பா. இல்லை எனில் எனக்கு சில பேரின் மேல் சந்தேகம் இருக்கு. நீங்க என்ன ஒரு நாள் உங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போங்க என்று கூறி முடித்தான். ஷியோர் ராகவ், இந்த சண்டே வீட்டுக்கு வாங்க. ஓகே ஹரிஷ், ஒரு நண்பன் என்ற முறையில் சொல்கிறேன், உங்க மனைவியை நம்புங்க. உங்க காதல் மீண்டும் மலர என்னோட வாழ்த்துக்கள். அப்புறம் கீதா கிட்ட எதையும் விசாரிக்க வேண்டாம், எதையும் தெரியாத மாதிரி காட்டிக்கோங்க. சரி ராகவ், சண்டே பார்க்கலாம் என்று கூறி ஹரிஷ் விடைபெற்று சென்றான். தொடரும்.
என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருக்கா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.